நிறைய மர்மமான கதைகள்ல இந்த பாம்புகளுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கும். நாகமணிய பாதுகாக்குது, ஓலைச்சுவடிய பாதுகாக்குதுன்னு நிறைய நாட்டுப்புற கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்குன்றானுங்க.
இந்த பாம்புகளோட கதை கேட்கறதே சுவாரஸ்யமா தான் இருக்கும். இதனாலேயே நிறைய மூட நம்பிக்கைகள் இந்த பாம்புகளை சுத்தி வர ஆரம்பிச்சிச்சு.
வெள்ளநாகம் என்ன பழி வாங்க துடிக்குதான். அதான் காட்டுல ஒரு சாமி இதை எனக்கு கட்டி விட்டாரு.
உண்மையை சொல்ல போனா அந்த காலத்துல எல்லாம் நிறைய பணம் நகை வச்சிருக்கிறத வச்செல்லாம் பணக்காரங்க ஏழைங்கன்னு டிசைட் பண்ணல. நிறைய நெல் தானியங்கள் வச்சிருக்கவங்கள வச்சுதான் பணக்காரங்க ஏழைங்கன்னு டிசைட் பண்ணிருக்காங்க. அந்த நெல் தானியங்களை எலிகள்ட்ட இருந்து பாதுகாக்க பாம்போட உதவி தேவைப்பட்டுச்சு. அதனாலதான் பாம்புகளை செல்வங்களை பாதுகாக்கிறதுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுவே காலப்போக்கில நாகமணி நவரத்னம்னு ஆயிடுச்சு.
என்னால நம்பவே முடியல.
நம்பித்தான் ஆகணும் பிரவீன்.
நமக்கும் இந்த பாம்புகளோட கட்டுக்கதைகளை எல்லாம் கேட்க நிறைய இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிச்சு. The best ஆர்கியாலஜிஸ்ட்னு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் இருக்கு. மலைகள், காடுகள்ல மறைஞ்சிருக்க புதையல்கள், பழங்கால பொருட்களை எல்லாம் கண்டுபிடிச்சு அதை வீடியோவா எடுத்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த பாம்பு வீடியோ. ஒரு மெட்டல் டிடெக்டரை வச்சு ஒரு பாறையை அப்படியே புரட்டி போடும்போது அதுக்குள்ள ஒரு பைய கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பைய திறந்து பார்த்தா உள்ள இருந்து ஒரு குட்டி பாம்பு போகுது. அப்படியே அந்த பையக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா நிறைய தங்க காயின்கள் இருக்கு. அப்படி அந்த வீடியோல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா, முடிச்சு போட்ட அந்த பைக்குள்ள அந்த குட்டி பாம்பு இத்தனை வருஷமா உயிரோட இருந்திருக்கு பாருங்களேன். அதுவும் வளராமையே. ஒருவேளை பைய குட்டியா இருந்ததுனால வளர முடியலையோ என்னவோ. சாதாரணமா இந்த காயின்ஸ் எல்லாம் மண்ணுல புதைச்சு வச்சாலே பெருசா ஒண்ணும் ஆகாது. ஆனா இந்த காயின்ஸ் எல்லாம் அப்படியே நம்ம கடையில வாங்கினா எப்படி இருக்கும், பளபளன்னு இருக்குல்ல.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த லைக்கு ஷேருக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இந்த வீடியோ உண்மையா இருக்குமா இல்லையான்னு உங்க கருத்துக்களை எங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய விசித்திரமான வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.